கொஞ்சம் அழகாக வச்சிருக்கிறேன்னு பாருங்க. உடைய மீன் எல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக வச்சிருக்கிறேன். நீங்கள் தரம் பிரித்து இறால், இறாலின் தரம் எல்லாம் பிரித்து பெரிய இறால், சின்ன இறால், இறால், நண்டு, விளை மீன், எல்லா மீன்களும் வந்து எல்லா இன மீன்களும் இருக்குது பாருங்க. பாருங்க, அம்மா மீன் சந்தையில் மீன் விற்று கொண்டிருக்க. இந்த வயதில் எல்லாரும் இந்த வயதில் வீட்டை இருப்பினா அம்மா வந்து மீன் விற்று கொண்டிருக்கிறா பண்ணை மீன் சந்தையில். இங்கே பண்ணை மீன் சந்தையெல்லாம் வந்து இங்கே மீன் எடுப்பீங்களோ?
மீன் எடுக்கிறோம்.
ஆ சரி சரி. இன்றைக்கு என்னம்மா மீன் கண்ட விலை
மீன்கள் கொஞ்சம் விலை ஒரு மட்டப்படுத்தப்பட்ட விலையோட வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
வாங்கக்கூடிய நமக்கு? அப்போ இங்கே என்னம்மா மீன்கள் தரங்கள் என்னமாய் பண்
ஆயிரத்தில் இருந்து இருநூறுவா மட்டும் இங்கே மீன் வேண்டக்கூடிய மாதிரி.
வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன மீன்? நல்ல நல்ல மீன் இருக்கோ பண்ணை மீன் சந்தையில்?
ஓ ப பாறை இவ்வளோ மீன் மண்.
ஆ காடன் இது என்ன விலை ஒரு கிலோ? எண்ணூறுரூவா. என்ன இது? இந்த பேரை ஆயிரம். இந்த மீன் ஒரு கனவை வந்து ரெண்டாயிரம். இந்த பெரிய கனவை கனவை வெட்டி வச்சிருக்கீங்க நீட்டாக பேக் பண்ணி. ஒரு கிலோ எண்ணூறுரூவா ஒரு கிலோ. என்ன இது? கயல் மீன் என்ன ஆயிரத்தி இருநூறுவா. என்ன இது வந்து பேரு என்ன ஆயிரத்தி இருநூறு. இந்த மீன் எண்ணூ எண்ணூற்றி எண்ணூறுரூவா. என்ன அண்ணா மீன் சந்தையில் என்ன மீன் கண்ட விலையால்?
மீன் சந்தையில் என்ன இப்போ போகிற இல்லையா?
இப்போ நோமல் அண்டைக்கு என்ன மீன் விலை கூடவா இருக்கா குறையவா இருக்கா? கொஞ்சம் கூட தானே என்ன? உறவுகளே வணக்கம். நான் வந்து பண்ணை மீன் சந்தைக்கு வந்தேன். நான் பண்ணை மீன் சந்தையில் வந்து என்னென்ன மீன்கள் வந்து இங்கே விற்கின, மீன் கண்ட விலை, இன்றைய நிலவரம் என்னன்னு சொல்லி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உறவுகளே, இப்போ என்னுடைய சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தான் உறவுகளே. வாங்க பண்ணை மீன் சந்தைக்குள்ளே போய் பார்ப்போம். அப்படின்னு சொன்னால் பண்ணை மீன் சந்தையில் நிற்கிறேன்.
அப்படின்னு சொன்னால் இந்த அன்னைட்டு பாருங்க, எல்லாமே வந்து ஒரு அவ்வளோ வடிவாக இருக்குங்க, எல்லாம் அடுக்கி நீட்டாக இருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு இந்த இடத்துல வேறு அன்னைட்டை வந்து அவ்வளோ கொஞ்சம் அழகாக வச்சிருக்கிறேன்னு பாருங்க. உடைய மீன் எல்லாம் வந்து அவ்வளோ நீட்டாக வச்சிருக்கிறாங்க. தரம் பிரித்து இறால், இறாலின் தரம் எல்லாம் பிரித்து பெரிய இறால், சின்ன இறால், இறால், நண்டு, விளை மீன், எல்லா மீன்களும் வந்து எல்லா இன மீன்களும் இருக்குது பாருங்க. இதில் இருக்கிற நண்டன்னு இந்த நண்டு ஆயிரம் ரூபாய்.
நண்டு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கிலோ.
இது
எல்லாம் எல்லாம் ஒரே விலை ஆயிரம்.
எல்லாம் ஒரே விலை ஆயிரம் ரூபாய் ஒரு கிலோ. என்ன இந்த கனவாய்?
இது வந்து இது இது வந்து எண்ணூறுரூவா.
ஆ இது எண்ணூறுரூவா. இந்த கணவாய்
கனவா இது வந்து இருநூற்றி ஐம்பது கிராமிலேருந்து ஐநூறு கிராமுக்குள்ள ஆயிரத்தி எழுநூறு.
ஆயிரத்தி எண்ணூறுரூவா. என்ன இந்த கணவாய்
மற்ற ஐநூறு கிராமுக்கு மேலே வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கிலோ.
ரெண்டாயிரம் ரூபாய். என்ன அரை கிலோவுக்கு மேலே. இந்த இதில் இருக்கிற இறால் ஆயிரத்தி ஏழாயிரம்.
இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம்.
இந்த இறால் எல்லாம் ஒரே விலை ஆயிரம், ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா.
எல்லாம் எல்லாம் ஒரே விலை. இது இது மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூறு. எண்ணூறு.
இந்த பெரிய இறால் இங்கே. இந்த பாறை மீன் என்ன
பாறை மீன் ஆயிரம் ரூபாய் கிலோ.
ஆயிரம் ரூபாய். என்ன கயல் மீனா இது ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு கிலோ.
இது காய் மீன் ஆயிரத்தி இருநூறு. ரெண்டாயிரத்தி எண்ணூறுவா மலம்பரம் ஒரு கிலோ. ஒரு கிலோன்னா உங்களுக்கு பதிமூணு பதினாலு ரூபா வரும்.
இது விளை மீன் எண்ணூறுரூவா.
இது வந்து விளா மீன். விளா மீன் எண்ணூறுரூவா.
என்ன இது? இது என்ன மீன்? இது என்ன விலை? ஆயிரம் அரை கிலோ வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
அரை கிலோ ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா இந்த மீன் வந்து கிடைக்கிறது வந்து குறைவு.
அஞ்சு குறைவு என்ன? இந்த கனவாய் வந்து உடைச்சி வச்சிருக்காருங்க. கனவாய் மற்றது நண்டெல்லாம் வந்து உடைச்சி வச்சிருக்காங்க. வந்து வேலைக்கு போகிறார்கள் எல்லாம் வந்து வாங்கி கொண்டு போய் சும்மா சமைக்கிறாங்க.
தமிழ்ல கை மீன் நண்டு, கை மீன் நண்டு இறால். அது அந்த
திரும்ப வந்து நீட்டாக பேக் பண்ணி
திருக்கே மட்டும் ஐயா மட்டும் விட்டீங்களா? அம்மா லட்சுமி அம்மா, திருக்கு திருக்கைக்கு எவ்வளவு? திருக்கைக்கு எவ்வளவு? அப்புறம் அவர் போனா அப்புறம் என்னோட சண்டை பிடிக்கிறதுக்கா?
எல்லாம் பாருங்க, எல்லாம் வெட்டி பேக் பண்ணி வந்து நீட்டாக கொடுக்குறார். மீன் வந்து
எனக்கு ஒரு எப்போ வலிக்கிறேன்னு பார்த்து அடிங்க. நான் பார்த்து கோல் பண்ணி சொல்றேன்.
கனவாக வெட்டி வச்சிருக்கீங்க, நீட்டாக பேக் பண்ணி. இது சூடாப்பாரு அரை கிலோ இருநூறுவா. இங்கே வேணும்
இது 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 கார்டன் சொல்றோம். சரியா சரியா கார்டன்.
காடனன். இது என்ன விலை ஒரு கிலோ?
இது எண்ணூறுவாய்க்கு.
எண்ணூறுரூவா. என்ன இது? இந்த பேரை ஆயிரம்.
அது ஆயிரம்.
இந்த மீன் ஒரு எண்ணூறு.
இது மண்ணூறு.
என்ன இது?
அது ஒரே விதம்.
ரெண்டு முறையாக விலை.
அதை விட நீங்க நீங்க எடுத்தாலும் டேஸ்ட் உங்களுக்கு இந்த கல்லப்பாரு. இது கல்லப்பாரு.
இது என்ன மீன் என்ன? என்ன மீன் இது?
இது அந்த அந்த அது இது பிளா மீன்.
இது எவ்வளோ மீன் என்ன? என்ன விலை ஒரு கிலோ?
இது எண்ணூறு.
எண்ணூறுரூவா ஒரு கிலோ. என்ன இது?
இது காய் மீன் நானூறு, ஆயிரத்தி இருநூறு.
கயல் மீன் என்ன? ஆயிரத்தி இருநூறுவா. என்ன இது வந்து பேரு என்ன?
இது பாரு ஆயிரத்தி இருநூறு.
ஆயிரத்தி இருநூறு. இந்த மீன் எண்ணூ எண்ணூற்றி எண்ணூறுரூவா.
இந்த பாறை எண்ணூறு.
என்ன அப்போ என்ன மாய பண்டைக்கு மீன் கண்ட விலையல் என்ன மாய்?
இந்த
பண்ண மீன் சந்தையில் என்ன மாய் மீன் கண்ட விலையல்?
மீன் சந்தையில் என்ன போகிற இல்லையா?
இப்போ நோமல் அண்டைக்கு என்ன மீன் விலை கூடவா இருக்கா குறையவா இருக்கா?
கொஞ்சம் ரெண்டு மூணு நாளைக்கு முதல் குறைவாக இருந்தால் இந்த கொஞ்சம் கொஞ்சம் மீன் வந்த குறைவு தானே.
கொஞ்சம் கூட தானே என்ன? இந்த கூட என்ன மீன் வந்த குறைவு தானே என்ன? சரி,
மீன் கொஞ்சம் கூடுதலாக வரும்போது பிரச்சனை.
என்னென்ன
மீன் கொஞ்சம் கூடுதலாக வரும்போது விலை குறையும்.
விலை குறைவா இருக்கும்.
மீன் குறைஞ்சதுன்னு சொன்னால் விலை கூடவா இருக்கும்.
அப்போ நீங்கள் பண்ண மீன் சந்தையில் நீங்கள் எவ்வளோ காலம் அஞ்சு ஒன்பது வருஷமாக நிற்கிறீங்களா?
கிட்டத்தட்ட ஒன்பது வருஷம்.
சரி, என்ன மீன் எல்லாம் கூடுதலாக ஆயிரம் ரூபா கூட ஆயிரம் ரூபா விற்றவன் இன்றைக்கு தான் வந்து ஒரு இருநூறுவா கூடவா இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் ஒரு விலை தானே மீன் வந்து மாறிக்கொண்டே இருக்கும். என்ன விலை நண்டு?
நண்டன்னா கிலோ எழுநூறு,
எழுநூறுவா. என்ன இறால் எவ்வளவு?
இறால் கிலோ ஆயிரம்.
கிலோ ஆயிரம். என்ன இறால்? இது என்ன மீன் இது? சைடில் வாழை முறை.
இது வாழை முரல் என்று வாழை முரல் கிலோ எழுநூறு.
என்ன விலை? ஒரு எழுநூறு. என்ன இவர் வந்து
இது கய மீன் இருக்குது, கிலோ ஆயிரத்தி நூறு.
என்ன விலை? ஆயிரத்தி நூறு. கயல் மீன் வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இது பேரு என்ன?
இது பாறை, இது மஞ்சள் பாறை, கருங்கணி பாறை, அப்படி பல மாதிரி பாறையிலும் இருக்குது.
எல்லா பேரையும் இருக்கு. இப்போ நார்மலாக என்ன விலை ஒரு கிலோ?
இவ்வளோ மீன் இருக்கு. இது இப்போ ஆயிரத்தி நூறு விற்கிறோம்.
ஆயிரத்தி நூறுரூவா விற்கிறீங்க. என்ன
பெரிய சைஸ் இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறு.
இது சீலா.
சரியா? அப்போ என்னம்மா அண்ணா, அப்போ எவ்வளோ காலமாக பண்ண மீன் சந்தையில் இருக்கிறீங்க?
நாங்கள் இப்போ வந்து கொஞ்ச காலம் தான், ஒரு ஒரு வருஷமா அப்படி.
கொஞ்சம் காலம் தானே என்ன? ஆ ஆ
மற்றபடி இங்கே இப்போ சந்தை கட்டின பிறகு ஜனம் வாரது குறைவு கொஞ்சம்.
கொஞ்சம் வார குறைவாக இருக்கு.
நான் மீனெல்லாம் இப்போ நாங்கள் உடன் மீனெல்லாம் விற்கிறோம்.
உட
முத முதல்ல பிரச்சனைகளை வச்சு அந்த ஐஸ் மீன் விற்கிறேன்னு சொல்லி அதால் தானே.
ஓ விற்கிறேன். இல்லை உங்களை பார்க்கவே நீட்டாக உடன் மீன் தான் இங்கே விற்கிறாங்க.
இப்போ எல்லாரும் எல்லாரும் உடன் மீனெல்லாம் இப்போ விற்கிறீங்க. மீன்களை பா பார்த்தா தெரியும் உங்களுக்கு.
மற்ற சில பேருக்கு வந்து சின்ன மீன் இருக்குது, சில பேருக்கு பெரிய மீன் இருக்குது.
சின்ன மீன்கள் பிடிக்கும்
இங்கே வந்து எல்லா வகையான மீனும் இருக்கு எல்லாம் என்ன
இருக்கு. எல்லா வகையான மீனும் இருக்குது. இப்போ உடன் உடன் மீன்கள்லாம் விற்கிறோம் நாங்கள்.
விற்கிறீங்க?
இறால் சரி, நண்டுனாலும் சரி, உடன் மீன், உடன் நண்டு, நல்ல நண்டுகள்.
உட
என்ன செய்வோம்?
கயல் மீன் அப்படி குமிச்சு வச்சு கனவை வந்து ரெண்டாயிரம் இந்த பெரிய கனவை. சின்ன கனவை வந்து ஆயிரத்தி எண்ணூறுரூவா ஒரு கிலோ. வணக்கம்.
வணக்கம்,
ஓம் ஐயா, நீங்கள் எந்த ஊரில் இருந்து வாரீங்க?
நான் செல்லிப்படை
தெளிப்பாளையம். என்ன இப்போ பண்ண மீன் சந்தையெல்லாம் வந்து இங்கே மீன் எடுப்பீங்களோ?
மீன் எடுக்கிறேன்.
ஆ சரி சரி. இன்றைக்கு என்னம்மா மீன் கண்ட விலை
மீன்கள் கொஞ்சம் விலை ஒரு மட்டப்படுத்தப்பட்ட விலையோட வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
வாங்கக்கூடிய? அப்போ இங்கே என்னம்மா மீன்கள் தரங்கள் என்னமாய் பண்ண
ஆயிரத்தில் இருந்து இருநூறுவா மட்டும் இங்கே மீன் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கு.
வாங்கக்கூடிய மாதிரி இருக்குமே என்ன மீன்? நல்ல நல்ல மீன் இருக்கோ பண்ண மீன் சந்தையில்?
ஓ ப பாறை, உள மீன், மண்ணா அப்படி என்ற கன நண்டு, இறால் எல்லாம் இங்கே இருக்கு.
ஆ எல்லாம் இருக்கு என்ன? அப்போ பண்ண மீன் சந்தையில் வாங்கினா நல்ல நல்ல மீன்கள் இறால் நண்டல் வாங்கி கொள்ளலாம் என்ன?
ஓ எங்களுக்கு விரும்பினா தான் நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம். ஓ
மலிவாகவும் விலை கூடவாகவும் வாங்கி கொள்ளலாம்.
வேண்டிக் கொள்ளலாம்.
சரி ஐயா, என்ன நன்றி ஐயா.
நான்.
நண்டுலாம் துடிச்சு கொண்டு இருக்கீங்க. நல்ல நண்டு, நீளம் நண்டு இங்கே கிலோ பாருங்க. இந்த அண்ணிட்ட வந்தால் தான் நல்ல வடிவாக அடுக்கி வச்சிருக்கிறார். பார்க்கவே ஆசையாக இருக்குது. பண்ண சந்தையிலேயே வந்து இவற்றை இதை இடத்துல வந்து ஆக விரும்பி வாங்க வேண்டாம். நீட்டாக இருக்குது பாருங்க. ஒரு ஒரு இதில் வச்சவளை நீட்டாக இறால் புரிம்பா, நண்டு புரிம்பா, கனவா புரிம்பா எல்லாமே அடுக்கி வைக்கிறார். என்ன அவற்றை வேலை முடிய இல்லை. இங்கே பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லி இறால் எல்லாம் வந்து ஒரு புரிம்பு புரிம்பா இது ஒரு பாஸ்கெட்டுக்காக போட்டு வச்சிருக்கீங்க. இந்த கணவாய் இந்த இறாலில் வந்து மூன்று விதமான இறால் இருக்குங்க. இது ஒரு மீடியம் இறால் வந்து பெரிய இறால், இந்த சின்ன சின்ன இறால் இங்கே. அதாவது மீன் மீன் வகை எல்லாமே இருக்குது.
அடுக்கி வச்சிருக்கு. பண்ணை சந்தையில் வந்தீங்கன்னா மலிவா எல்லாம் வாங்கி கொள்ளலாமே. தேவையான விலை மீன் எல்லாமே இருக்கு. இது வந்து பெரிய இறால். அடுத்த தான் வேறுட்ட வந்து பெரிய பெரிய மீன்கள் இங்கே.
சரி சரி, நான் உங்களை கூப்பிடுறேன். பண்ண நல்ல மீன் செல்லம் என்ன செல்லம் வாங்க. ஆயிரத்தி எண்ணூறு ஐயா. ஆளுகள் இல்லையா, ஆளுகள் கொஞ்சம் இல்லை ஐயா.
இறால் வந்து ஆயிரத்தி இருநூறு.
சின்ன நாளே ஆயிரத்தி எண்ணூறுரூவா போகுது. இந்த ஆளை பாருங்க, புது அது கிடக்கு. எவ்வளவு வேணும் விளமீன் ஐயா? உங்களுக்கு எண்ணூறுரூவா போடுவோம் ஐயா. நல்ல மீன் ஐயா.
விலை மீன் வந்து ஒரு கிலோ எண்ணூறுரூவாயாம் பாருங்க என்ன சொல்கிறேன்.
மீனை பாருயா, கிலோ எண்ணூறுரூவாயா. ஓய் மீனை பாருயா, தரமான மீனையா. வா நில்லுங்க, பெருசா போட்டு தரேன் உங்களுக்கு. உங்களுக்கு கையோட பெருசா போட்டுதான்
இது வந்து முட்டி பூரா எல்லாம் இங்கே பாருங்க.
ஐயா. எண்ணூறுரூவா விலைக்கு எண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய் போட்டுருவா. ஆயிரம் ரூபாய் போடுவாம்மா. நூறுரூவானே கூட ஆயிரம் ரூபாய் போட்டுருவா. இல்லை மீன் பார்க்கறது நல்ல மீனை தான் தருவோம் நாங்கள்.
அன்னையிட்ட வந்து எல்லா மீனுமே இருக்குது. கயல் மீன், பாறை, நண்டு, இறால் எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து வெட்டி கொடுக்குற பகுதி பாருங்க. மீன் வந்து வெட்டி கொண்டே போகலாம். பாப்போம். இன்றைக்கு வந்து என்ன விலை விலை மீன் என்ன விலை வருது?
ஆயிரம் பெருசு ஆயிரம்,
ஆ பெரிய மீன் ஆ ஆயிரம். இந்த பெரிய விலை மீன் வந்து ஆயிரம் ஒரு கிலோ. சின்ன மீன் எண்ணூறுரூவா.
எண்ணூறு,
என்ன இது வந்து பாறையோ? ஆ கும்பலா என்ன என்ன விலை கும்பலா?
உங்களை எண்ணூறு,
எண்ணூறுரூவா ஒரு கிலோ. என்ன இது? இந்த இந்த மீன் பாறை என்ன? இது என்ன விலை?
ஆயிரத்தி இருநூறு,
ஆயிரத்தி நூறு. ஒரு கிலோ வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இது என்ன மீன் என்ன? சீலா என்ன? சீலா என்ன விலை ஒரு கிலோ? ஆயிரம். இது கயல் மீன். கயல் மீன் என்ன விலை ஒரு கிலோ? ஆயிரத்தி இருநூறுவா. இப்போ நண்டு
கிலோ எண்ணூறு.
எண்ணூறுரூவா. என்ன ஒரு கிலோ வந்து நண்டு எண்ணூறு. நல்ல நண்டு, நல்ல நீல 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 நண்டு.
ஆயிரத்தி எண் எண்ணூறுரூவா இது. இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறு, இது வந்து ஆயிரத்தி எண்ணூறு. இறால் வந்து அப்படியே குமிச்சு வச்சிருக்கு பண்ணையில் பாருங்க, வந்து வாங்கி கொள்ளலாம். பாறை மீன் வந்து எவ்வளோ குமிச்சிருக்குங்க. பாறை மீன் அண்ணே என்ன வித்தியாசம். இந்த கண்ணாடி பாறை ஏன் பாருங்க எப்படி இருக்குன்னு. அறுநூறுவா ஒரு கிலோ அறுநூறு. கண்ணாடி பாறை, கண்ணாடி பாறை, கண்ணாடி மீனாக இருக்குது. பண்ணையில் வந்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய மீன் வாங்கிட்டு போகலாம். ஆயிரத்தி எழுநூறுவா, எழுநூறு பாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சூறு இவ்வளோ மீன்.
அஞ்சூறா அஞ்சூறா ரெண்டாயிரத்தி அஞ்சூறா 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 அப்படியே ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அறுநூறா எழுநூறா ரெண்டாயிரத்தி எழுநூறா
ரெண்டாயிரத்தி எழுநூறுவா மட்டும் போதும். எல்லா மீனும் இருக்குது. விடா மீன், ஒட்டி, யோரா எல்லா மீனும் இருக்குது.
இருநூறா இருநூறு முந்நூறா நானூறா மூவாயிரத்தி நானூறா நானூறா.
ஏழு மீன் ஆயிரத்தி முந்நூறு ஒரு கிலோ, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. எவ்வளோ பெரிய மீன் இது வந்து பாரு பாரு மீன் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது. இது வந்து பாலை மீன் பாருங்க.
இவ்வளோ மீன் கிடக்கு, எல்லாம் காலு கிடக்கெல்லாம் பெரிய பெரிய மீன். அப்போ நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் போய் விலை என்ன விலைன்னு கேட்டு சொல்கிறேன். வேறு மீனிட்ட கலரை பாருங்க. வந்து திராளி திராளி மீன், பாறை இருக்குங்க, இறால் இங்கே பெரிய மீனாக கிடக்கு. என்ன மீன் தெரியல, இங்கே உள்ள மீன் இது வந்து முந்நூற்றி ஐம்பதாம். முந்நூற்றி ஐம்பது இந்த மீனும் வந்து மீனும் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா. அம்மா மீன் சந்தையில் மீன் விற்று கொண்டிருக்க இந்த வயதில் எல்லாரும் இந்த வயதில் வீட்டை இருப்பினா அம்மா வந்து மீன் விற்று கொண்டிருக்கிறா பண்ணை மீன் சந்தையில். இங்கே அது அதுவும் வந்து இறாலெல்லாம் தரம் பிரித்து இந்த வயதில் அம்மா.